ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இப்படின்ட்டு இப்போ 12த்தோட செகண்ட் எக்ஸாமும் வந்தாச்சுங்க. மண்டே அன்னைக்கு தமிழ் எக்ஸாம் எழுதுனா ரொம்ப ரொம்ப சூப்பராக எழுதியிருக்கான்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த ஒரு பேரண்ட்டுக்கும் வந்து இது எவ்வளோ பெரிய சந்தோஷங்க. ஏன்னா தன்னுடைய குழந்தை வந்து வெற்றி அடைஞ்சு வந்துட்டுருக்கான் அப்படின்னு தெரிஞ்சால் அதில் இருக்கிற சந்தோஷம் அளவு கடந்து இருக்குங்க. ஒரு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் அவன் எக்ஸாம் எழுத போயிருக்கான். நான் வந்து அவனுக்கு எக்ஸாமை விட்டுட்டு, ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு, அதுக்கப்புறம் நேராக வந்து நான் எங்கே போனேன்னா முருகரை பார்க்க போயிட்டேன். எனக்கு வந்து மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்னா நான் ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போய் அவங்கக்கிட்ட முறையிட்டால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். சாமி கும்பிட போனேன். இப்போ வந்து நீங்கள் அந்த முருகரோட அபிஷேகத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க, அலங்கார பூஜையும் பார்ப்பீங்க. நான் அது கூட சில டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் வந்து நடந்தது. ஏன்னா நானும் ஒரு டீச்சராகவும் இருந்திருக்கேன், ஒரு பேரண்ட்டாகவும் இருந்திருக்கேன். என்னோடய குழந்தைங்களுக்கு, அதாவது நான் என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்காகட்டும் என்னுடைய பையனுக்காகட்டும் எல்லாத்துக்கும் சொல்கிறது ஒரே விஷயந்தாங்க. எந்த ஒரு சப்ஜெக்ட் படித்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து லெசனோட நேம் வந்து அவங்களுக்கு தெரியணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு லெசனில் என்னென்ன டாபிக் எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு கிளைன்ஸ் வந்து குறிப்பாக அவங்களுக்கு வந்து தெரியணும். இந்த விஷயமெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க கவனிக்க வேண்டியதுங்க. எக்ஸாம் டைமில் புதுசாக அவங்க வந்து அதை பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க கவனிக்க வேண்டியது. டெய்லி நடத்தக்கூடிய அந்த பாடங்களை வந்து வீட்டுக்கு வந்து ஒரு டைம் சும்மா ஒரு ரீடிங் மட்டும் பண்ணால் போதும். சும்மா மனப்பாடம் பண்ணியோ இல்லை படித்தோ டெஸ்ட்டோ எழுதி காமிக்க வேண்டாம். இன்றைக்கி சயின்ஸில் ஒரு லெசன் நடத்துனாங்களா, ஓகே, அதை வந்து வீட்டில் ஒரு டைம் ஒரு கிளைன்ஸ் படித்து பார்த்தாவே போதும், அப்படியே மனசில் பதிஞ்சிருங்க. லெசனோட நேம்லேருந்து படிக்கணுங்க, அதாங்க முக்கியம். இப்போ ரெண்டாவது லெசன் இந்த நேமில் இதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் டைமில் அவங்க என்ன பண்ணணும், எக்ஸாம் டைம் மட்டும் இல்லாமல் ஒரு நார்மலான டெஸ்ட்டு, ஒரு quarterly exam, half yearly exam, எந்த ஒரு இதாகட்டும் அவங்க வந்து படிக்கும் பொழுது கேள்வியை முதல் நல்லபடியாக படிக்கணுங்க. கேள்வியை ஃபஸ்ட்டு அவங்க படித்து புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பதிலை படிக்கணும். கேள்வியை படித்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க பதிலை நல்லா படிக்கும் பொழுது, எப்போ நாம் மறுபடியும் திரும்பி எடுத்து அதை ரீகால் பண்ணும் பொழுது, ரிவிஷன் பண்ணும் பொழுது அந்த கொஸ்டினை படித்தாவே போதுங்க, அந்த ஆன்சர் ஞாபகத்துக்கு வந்துடும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆன்சருக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, கொஸ்டின்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அப்படி பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த டைமில் அவங்களுக்கு அது புரிஞ்ச மாதிரியும் டெஸ்ட்டில் மார்க் எடுக்கிற மாதிரியும் இருக்கும். ஆனால் மறுபடி மறுபடி ரிவிஷன் பண்ணும்போது புதுசாக படிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதனால் கொஸ்டின்ஸ் முதல்ல நல்லபடியாக படிக்கணுங்க. அதுக்கப்புறம் ஆன்சர் நாம் படிக்கணும். அப்போ எப்போ நம்ம ரிவிஷன் பண்ணாலும் அந்த கொஸ்டினை படிக்கும்போதே அந்த ஆன்சர் வந்து அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் அவங்க படிக்கிறதுக்கு வந்து படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது நம்ம அவங்களுக்காக தான் நம்ம சொல்கிறோம். பேரண்ட் ஆகிய நாம அவங்களுக்கு அதை சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்ட்டு. இன்னும் நிறைய எக்ஸாம் டிப்ஸோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Please friends, subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.